Friends, welcome to my channel. நம்ம சேனலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்து பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய ரெசிபி வந்து என்னன்னாக்கா ragi puttu எப்படி செய்யலாம் அப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து இரும்பு சத்துள்ள ஒரு பொருள். நீங்கள் வந்து இது அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிற பற்றி வாங்க பார்க்கலாம். நான் ஒரு கப்பு ஆரி மாவும் ஒரு கிளாஸில் வந்து சுடு தண்ணி வச்சு நம்ம அதில் உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கேன். மாவில் டைரெக்டாக நான் வந்து உப்பு கலக்க மாட்டேன், இந்த மாதிரி தான் கலக்குவேன். அப்போ தான் வந்து உப்பு வந்து அதிகம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ஒரு ஒரு கப்பு வந்து நான் வெல்லமும் ஒரு கப்பு வந்து நிலக்கடலை, அப்புறம் ஒரு பேக்கெட் வந்து நெல்லெண்ணெய் வச்சுருக்கேன். நிலக்கடலை நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பச்சை இதை வந்து நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அதிக ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிங்கன்னா கருகி போயிடும். கரெக்டாக வந்து பதத்தில் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். வறுத்து எடுத்துகிட்டு பாருங்கள். இந்த வறுத்து எடுத்த அந்த நிலக்கடலை தனியாக எடுத்து வச்சு நான் தோல் உரித்து வச்சுக்கிறேன். வறுத்து வச்சுக்கிட்டேன். வறுத்து வச்சு நான் வந்து ஒரு முறத்தில் வந்து என்ன பண்ணிருக்கேன்னா போட்டு நான் தோலை உரிக்கிறதுக்கு தேய்ச்சி வச்சுருக்கேன். சில பேருக்கு வந்து தெரியாது, அதனால் வந்து இப்படி காமிச்சிருக்கிறேன். நல்லா வந்து நம்ம தோலை உரிக்கிறதுக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு வந்து நல்லா வந்து புடச்சிக்கணும். புடச்சிருக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு கப்பை நான் எடுத்து நிலக்கடலை எடுத்துருக்கேன், வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம் பாருங்கள். இப்படி ஃபஸ்ட்டு ஒரு கப்பு எடுத்துருக்கேன் அரிமாவையும் இந்த தண்ணியை எடுத்து நம்ம வந்து பிசைஞ்சிக்கிறோம். மாவு வந்து பிசைஞ்சு வச்சுக்கிறோம். எப்படி பிசையணும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு எடுத்து கொட்டிட்டேன். எடுத்து கொட்டிட்டுக்கப்புறமா பாருங்கள், ட்ராப் ட்ராப்பாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கோங்க. ஃபுல்லாக தண்ணி ஊற்றுனீங்கனாக்கா அது ஃபுல்லாக குழஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் புட்டு ஒழுங்காக வராது. இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். அந்த கட்டி இல்லாமல் தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கணும். இதுதான் வந்து மெயினு. இது வந்து செஞ்சிங்கன்னா தான் புட்டு நல்லா அழகாக வரும், சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி சுடு தண்ணியும் எடுத்துக்கலாம், பச்சை தண்ணியும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஹாட் வாட்டர் தான் எடுப்பேன் எப்போவுமே. அப்படி எடுத்தால் தான் கொஞ்சம் சீ நல்லா இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும்னு எடுப்பேன். நீங்கள் ஹாட் வாட்டர் இல்லாமல் தண்ணி பச்சை தண்ணி எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக நான் ஊற்றி நான் வந்து பெரட்டி எடுத்துக்கிறேன். கட்டி இல்லாமல் வந்து எடுத்துடணும். நீங்கள் கட்டி உடச்சி எடுக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம வந்து கட்டி எடுத்து உடச்சி எடுத்துக்க பாருங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கனாக்கா நல்லா வந்துடும். உருண்டையை வந்து நல்லா வந்து பெரட்டி பெரட்டி எடுத்து உடச்சி அதை உடச்சி எடுத்துருங்க. அந்த கட்டியை கட்டி உடச்சி எடுத்திங்கன்னா தான் வந்து புட்டு நல்லாயிருக்கும். நிறைய கட்டி இருந்தாக்கா நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. எப்படி தேய்க்கிறேன்னு பாருங்கள். அதை அதையும் காமிச்சிருக்கேன். கை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விடணும். இப்படி உருட்டி உருட்டி உங்களுக்கு பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கை பிடிச்சி நல்லா அந்த அந்த மாவு மேலே நல்லா பிடிச்சி தேய்ச்சிட்டே இருந்தீங்கனாக்கா அந்த கட்டி வந்து ஃபுல்லாகவே உடஞ்சிரும்.
இந்த மாதிரி பண்ணுறது வந்து சும்மா மூணு நிமிஷம் தான் ஆகும். இது கஷ்டப்பட்டிங்கன்னா வந்து நல்லா சத்தான ஒரு பொருள் வந்து சாப்பிட முடியாது. ஸோ அதனால் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தேய்ங்க. இப்படி தேய்ச்சிட்டிங்கனாவே போதும். தேய்ச்சிட்டிங்கனாவே இந்த மாதிரி கட்டி கொஞ்சம் கொஞ்சம் அந்த அகற்றுவோம். இந்த மாதிரி பதம் இப்படி பிடிச்சா கொழுக்கட்டமாக வரணும், உதிருனாக்கா இந்த மாதிரி வந்துடணும். இதுதான் வந்து பதம். இந்த பதம் மாதிரி வந்துச்சுனாவே நீங்கள் வந்து புட்டு நல்லா ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு கூட போதும். நீங்கள் வந்து ரொம்ப ஃபுல்லாக எல்லாத்தையும் உடச்சாகணும் அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு இருந்தால் கூட வெந்து போகும்போது அது உடஞ்சி வந்துடும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு இட்லி பாத்திரத்தை நல்லா வந்து சூடு பண்ணி ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். இது மேலே நான் வந்து எல்லாத்தையுமே அந்த மாவு வந்து உடச்சி நம்ம இப்படி அப்படியே தூவிக்கிறேன். இது வேக வைக்கிறதுக்காக செய்கிறோம். இது வந்து உங்களுக்கு அந்த இந்த மாதிரி இட்லி பாத்திரம் இல்லைனாக்கா வந்து உங்களுக்கு ஆயில் தடவி வைக்கிற மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் ஆயில் தடவிட்டு இது மாதிரி வச்சு விட்ருங்க. என்கிட்ட இந்த மாதிரி தான் இருக்குது, அதனால் நம்ம துணி மேலே வச்சுட்டு அந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை வேக வச்சுக்கோங்க. இது ஆவியில் வேகும்போது பத்து நிமிஷம் ஆகும். ஸோ அதனால் பத்து நிமிஷத்துக்கு வைக்கும்போதே கரெக்டாக எனக்கு எடுக்க முடியல, எனக்கு தெரியல அப்படின்னாக்கா இதோட ஸ்மெல் வரும். உங்களுக்கு ஆரியமாவு வந்து வெந்தால் ஸ்மெல்லு வரும். அப்போ வரும்போது நீங்கள் இறக்கிக்கலாம். இந்த மாதிரி மூடி வச்சுருக்கேன். மூடி வச்சு பத்து நிமிஷம் கழித்து நான் எடுக்கிறேன். அதுக்குள்ளே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா வெல்லத்தை நல்லா நசுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். க நிலக்கடலை, அப்புறம் எள்ளெண்ணெய். இது வந்து இதே நல்லெண்ணெய். உங்களுக்கு எள்ளெண்ணெய் வந்து செக்கில் ஆட்ட எண்ணெய் இருந்தாக்கா எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு பாருங்கள். இந்த மூணுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நான் வந்து க தேங்காவும் சேர்த்திருக்கேன். அதை உங்களுக்கு காட்டல, பின்னால் வரும்போது கா வரும் பாருங்கள். இப்போ தேங்காவை பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு அரை மூடி எடுத்திருக்கேன். அது இல்லாமல் நிலக்கடலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி தான் இதை யூஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்குவேன். உங்களுக்கு அப்படி தேவையில்லைன்னா டைரெக்டாகவே நீங்கள் த துருவி தேங்காவையும் நிலக்கடலை அப்படி சேர்த்திக்கலாம். அப்புறம் வெல்லம் ஒரு மூடி, அப்புறமா எள்ளெண்ணெய் ஒரு டம்ளர் யூஸ் ஆகாது, ரெண்டு ஸ்பூன் தான் யூஸ் ஆகும். நான் அப்படி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சு அந்த நிலக்கடலையும் தேங்காயும் எடுத்துக்கோங்க. வெந்துருச்சு. இது வந்து வேங்கு வே எப்படி வெந்துச்சுன்னு தெரியணும் அப்படின்னாக்கா இது ஸ்மெல்லே உங்களுக்கு வரும். இது வெந்த ஸ்மெல்லே உங்களுக்கு வரும். அப்போ வந்து நீங்கள் இறக்கிடலாம். நான் வந்து கலந்து வச்சு ஆல்ரெடி கலந்து வச்சு அந்த ஆரிமாவை அந்த இதிலே எடுத்துக்கிறேன். அதை எடுத்து கொட்டிக்கிறேன் பாருங்கள். இப்போ துணி இப்படி எடுத்து எடுத்து குப்புற போட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. கஷ்டப்பட்டு எடுக்கணும் அவசியம் கிடையாது. ஆனால் சூட்லேயே வந்து எல்லாமே வந்து நீங்கள் கலக்கணும். அப்போ தான் வந்து அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சூடாகவே இருக்குது பாருங்கள். இந்த ஆரிமாவு மேலே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து நான் ஒரு பாக்ஸ் எடுத்து வச்ச அந்த வெல்லத்தையும் போட்டு கலந்துக்கிறேன். இதை சூட்லேயே நீங்கள் செஞ்சிட்டிங்கனாக்கா வெல்லம் வந்து நல்லா இலகும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த சூட்லேயே பண்ணும்போது. நான் அரைச்சி வச்சு அந்த நிலக்கடலையும் தேங்காவும் நான் அதில் கொட்டிக்கிறேன். கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப ஃபுல்லாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதையும் சேர்த்திக்கோங்க.
நிலக்கடலையும் தேங்காயும் வந்து அரைச்சதை கலந்துட்டு இதெல்லாம் ஒரு வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து நம்ம அரை நம்ம கலந்துக்கணும். கலந்து முடிச்சிட்டுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து எள்ளெண்ணெய், அந்த எள்ளெண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் தான் எனக்கு யூஸ் ஆச்சு. உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஊற்றினா ஊற்றி சாப்பிட்லாம், தப்பில்லை, இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதிகமாக வந்து சாப்பிட முடியாது, எண்ணெய் அதிகம் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப திம்முன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு, புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.